Mahindra Quanto ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். சி எயிட் மாடலு வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இது வந்து கிலோமீட்டர் வந்து எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மூணு ஓனர் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. Alloy wheel, rear camera, A C, airbag எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷன் மாதிரி இருக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி டவுன். வண்டி பட்ஜெட் வந்து ஃபைனலாக வந்து மூணு இருபதுனா கொடுத்துடலாம். தேவைப்பட தேவைப்படுற ஆட்கள் கூப்பிடுங்க. என் பேர் அஷ்ரஃப். என் நம்பர் வந்து eight six three seven four zero five one two.